கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகரில் மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் பேர் பயன்பெறும் புத்தன் அணை குடிநீர் திட்டத்தை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவிலில் உள்ள குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விழா அரங்கில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, மேயர் மகேஷ் குத்துவிளக்கு ஏற்றி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு முக்கடல் அணையில் இருந்து மட்டுமே இது வரை தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இதனால் கோடை காலத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுவது வாடிக்கையாக இருந்தது. எனவே குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கி மாநகர பகுதிகளில் இருபத்து நான்கு மணி நேரமும் குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் புத்தன் அணை குடிநீர் திட்ட பணிகள் தொடங்கப்பட்டன. மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதையொட்டி மத்திய மற்றும் மாநில அரசுகள் நிதியுதவி, மாநகராட்சி நிதி, உலக வங்கி நிதி என மொத்தம் இருநூற்று தொண்ணூற்றாறு பைசா புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த திட்ட பணிகள் தற்போது நிறைவு பெற்றுவிட்டன. இந்நிலையில் புத்தன் அணையில் இருந்து தண்ணீரானது ராட்சத குழாய்கள் மூலம் நாகர்கோவில் கிருஷ்ணன் கோவிலில் உள்ள குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இதற்காக முப்பத்தொன்று புள்ளி எட்டு ஐந்து கி. மீ. தூரத்துக்கு குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பின்னர் தண்ணீர் சுத்தம் செய்யப்பட்டு வீடுகளுக்கு வழங்கப்பட உள்ளன. இதற்காக புதிதாக பதினொன்று மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் எழுபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து குடிநீர் இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மூன்று லட்சத்து இருபது ஆயிரம் மக்கள் பயன்பெற உள்ளனர். இணைப்புகள் மூலம் குடிநீர் கொடுக்கும் பணியை அதிகாரிகள் சோதனை ஓட்ட முறையில் பரிசோதனை செய்துள்ளனர். இந்த நிலையில் புத்தன் அணை குடிநீர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சிகள் மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தலைமைச் நாகர்கோவில் கிருஷ்ணன்கோவில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா, மேயர் மகேஷ் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். மேலும் அங்கு குடிநீர் குழாயில் தண்ணீர் திறந்து விட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். இதில் ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.
ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி மதிப்பிலான முப்பது புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று.
கொஞ்சம் பின்னாடி வாப்பா. கேமரா பின்னாடி கொண்டு வரேன்.
என்ன செய்யான்னு தெரியலையே.
இடையில எழுந்திரிச்சிட்டு வரேன்.
அதான்.
மேடம், ஒரே ஒரு கை வச்சு, ஒரே ஒரு கை வச்சு இங்க பாருங்க.
ஒரு மணிக்காட்டி வந்து.